ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மெரினா பீச்சுக்கு போனோம். அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மெரினா பீச் கிட்ட வந்தாச்சு. மெரினா பீச்சுக்கு நாங்கள் போன வருஷம் வந்தோம். அப்புறம் இன்றைக்கி தான் வர சான்ஸ் கிடச்சிருக்கு. வாங்க போகலாம். நான் ஆக்சுவலாக இன்னொரு பிளேஸில் தான் வழியோடு தான் எல்லோரும் போவாங்க. பட் அங்கே வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வழியோடி வந்தோம். இங்கே வந்து க்ரௌடு இருக்காது. ஆனால் என்ன கடை ரொம்ப இருக்காது. பட் அங்கே கடை நிறையா இருக்கும். பட் நாங்கள் ரொம்ப கடை ஐட்டம் ரொம்ப சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் நாங்கள் இந்த வழியோடையே வந்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி பீச்சை வச்சு சாப்பிட போகிறோம். இது எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. வாங்க போகலாம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
பசி தாங்க முடியல. அது வீட்டில் வச்சே சாப்பிட்டு வருவோம்னு சொன்னேன். மாலில் போய் ஆ மட்டன் பிரியாணி பண்ணி மாலில் வச்சு சாப்பிட்டுட்டு மெரினா பீச் வரணுமா? அங்கே மாலில் விரட்டி விட்டுட்டான். ஆ
நான் நீங்கள் தானே அந்த மாதிரிலாம் சாப்பிட கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க.
அதுதான் கிறுக்கு சிபிடி தான் போய் சொல்லிட்டு.
சேச்சி வாழ்க்கை. ஆ அது பாடு போயிட்டு இருக்கு. ஆ ஆ இது யாரும் இல்லைல்ல
ஆனால் சூடாக இருந்துச்சுன்னா இடம்
பாருங்க, இடம் இருக்குங்க. எப்படி இருக்கு?
சூடாக இருக்கு.
சூடாவா இருக்கு? ஆமாம், ரொம்ப சூடாக இருக்கு. ஆனால் வீட்டில் சே சாப்பிட்டு வரலான்னு சொன்னேன். என் பேச்சை கேட்டா தானே.
மண்டையா வச்சு விட்ருவேன்.
சூடுதாங்க.
இது எப்படி சுடும்?
இங்கே தானே உட்காந்து சாப்பிடுறோம்.
ஆமாம்.
உட்காந்து சாப்பிட போகிறோம். சரி, சாப்பாடு எல்லாத்தையும் திறக்குங்களா? நான் திறக்கணுமா?
ஆ
மட்டன் பிரியாணி ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு. மட்டன் பிரியாணி சாப்பிடுவோமா? இதுலேயும் மட்டன் பிரியாணி குழம்பு இருக்கு. ஏ கூலிங்க இருக்கும்.
அப்படியே
ம் ஸ்பூன் வேணுமா?
பாருங்க.
ம் கரெக்டாக இருக்கு. ஸ்பூன்
சம்பளுக்கு
நம்மளுக்கு ஒரு ஸ்பூனு, அப்புறம் அந்த அந்த இன்னொரு ஸ்பூனு. எங்கே
தண்ணி தெரியுமா?
ஒரு பிரியாணி இல்லையா? இந்த பீச் சாப்பிடுவோம். சாப்பிட்டு சூப்பராக என்ன புரிஞ்சு போச்சுன்னா
அந்த சொல்லு, அதை சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டா
ஆ ம் சால்லாம் எலும்பு போ இப்படி வந்து சிந்திரும். ம் இதை எதை சொல்லுவீங்க?
சரி சரி.
ஆ யாரை சொல்லுங்க.
இதில் நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை, நான் இதில் வச்சுக்கிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் நான் சாப்பிடுங்க.
நான் இதில் இதில் வச்சுக்கிறேன், சாப்பிடுங்க.
தெரியும்.
உங்களுக்கு தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கேமரா படுத்துக்கிட்டாங்க.
நான் அதை
இங்கே படுத்துக்காங்க.
ஆமாம், நான் குழம்பு ஊற்றி சாப்பிடுவேன், நீ குழம்பு ஊற்ற மாட்டேன்.
ம்
அவங்களுக்கு தெரியுமா?
ம்
உங்க
தெரியும்.
நான் சாப்பிடுங்க, சாப்பிட்டே இதில் சரி
போட்டு வரையும்
போராட்டத்தில் நம்ம போராடுறாங்க.
ம்
எதுவுமே செய்ய
சாப்பிடுங்க. நாய் பக்கம்.
ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வீட்டில் இருந்து மட்டன் பிரியாணி பண்ணிட்டு வந்து பீச்சில் வந்து சாப்பிட்டாச்சு.
ம் எஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொன்னது நான் தான்.
செம எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், ஆனால் நாய் தான் அப்படியே ரவுண்டு கட்டிட்டு, மட்டன் வாசனையில் நாய் அப்படியே ரவுண்டு கட்டிட்டு, அப்புறம் அதுக்கு வந்து எலும்பை போட்ட பிறகு அமைதியாக அது போயிடுச்சு.
ம் மட்டனு அதை யோசிக்கவே இல்லை நம்ம. ம் எஸ்,
ஆனால் செம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
ஆமாம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
ஆமாம், பண்ணுங்க, பண்ணிட்டு சொல்லுங்க.
எஸ், சாப்பிடுவா.
டாடா பாய். வெயில் சரியான வெயில், விட்டமின் டி கிடைக்கும்.
எஸ்,
செமையா இருக்கு. இங்க புறா புறா
நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஐயோ, இது புறா மாதிரி இல்லை, ஒரு குட்டி குட்டியோடு இருக்கு. செம்மையா இருக்குல்ல?
மெரினா பீச், உங்கள் மெரினா பீச் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
எஸ். <laughs> Marina beach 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 beach. இங்கே இங்கே இருக்கு, இங்கே பாருங்க. மழை மழை வருது, மழை.
மழை பெய்யுது மக்களே, வெயில் பொழக்கு, மழை பெய்யுது மெரினா பீச்சில் செமையா இருக்குது.
ஆனா மழை பெய்யுது. ஆமா. எதிர வைக்கலாம், இதுல வைக்கணும், இதுல வேணாம்.
ஆ ஆ ஆ
இதுலையா? இப்படியா? ஆ சூப்பர். எப்படி
ஆ வெரி குட்.
ஃபோட்டோ எடுக்க ஒரு ஆள் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஒரு new friend, new friend photo எடுக்க.
ஆ ஆமாம்,
மற்றவங்க எடுத்தா கூட இந்த அளவுக்கு கிளியராக இருக்குமா தெரியல.
எஸ் எஸ் வாங்க.
இது செம்மையா இருக்கு. மனம் முழுதும் இன்று சர்க்கரையா வேர்க்கடலை சாப்பிட போகிறோம்.
சி
பீச்சில் சுண்டல் தர மாட்டாங்க, சுண்டல் தருவாங்க. நாங்கள் வீட்டில் இருந்தே வேர்க்கடலை வரோம். ம் பீச்சுக்கு வேர்க்கடலைக்கு செம்மையாக இருக்கு.
தண்ணி வேண்டாம்.
தண்ணி காலியாயிட்டு இந்த ஐடியா கொடுத்தது நான். ஓகே மக்களே, நாங்கள் பீச்சிலேருந்து கிளம்ப போகிறோம்.
மக்களே கிளம்புறோம். பாய் டாட்டா பாய்.
பாய், டாட்டா பாய். ஆ எனக்கு பீச் வீச காமிச்சு நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி வாங்க, சுற்றுங்க நீங்களும்.
வா.
ஒரு செமையாக இருக்குது. இதை கூட வீடியோவாக எடுக்கலாம் அப்படி சுத்த.
வெளியிலே இருபது தானப்பா கடையில். வீட்டில் போனால் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா விற்பாங்க. நம்ம விற்கிறது இல்லை. வெளியில் எவ்வளோ கொடுத்தாங்க நீங்கள் கடையில்?
நம்ம சென்னை.
போட்டோ எடுக்க முடியாது.
ம்
எடுக்கணும் அங்கே இப்போ ஆளுங்களாம் அங்கே வைக்கணும். வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாய்.